ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி மூணாம் பத்து ஆறாம் திருமொழி. இது நான்காவது பாசுரம். தேனுகன் பிலம்பன் காளியன் என்னும் தீப்பப்பூடுகள் அடங்க உழக்கி கானகம்படி உலாவி உலாவி கருஞ்சிறுக்கண் குழல் ஊதின போது மேனகையோடு திலோத்தமையரம்பை உருப்பசியவர் வெள்ளி மயங்கி வானகம்படியில் வாய் திறப்பின்றி ஆடல் பாடல் அவை மாறினர் தாமே. தேனுகன் பிலம்பன் காளியன் என்னும் தீப்பப்பூடுகள் அடங்க உழக்கி கானகம்படி உலாவி உலாவி கருஞ்சிறுக்கண் குழல் ஊதின போது மேனகையோடு திலோத்தமையரம்பை உருப்பசியவரவர் உருப்பசியவரவர் மயங்கி முருப்பசியவரவர் வெள்கி மயங்கி வானகம்படியில் வாய் திறப்பின்னி ஆடல் பாடல் அவை மாறினர் தாமே. இந்த பாசுரம் எப்படி இருக்குன்னு கேட்டலாம். தேனுகன் பிலம்பன் காளியன் என்னும் தீப்பூப்பூடுகள் அடங்க உழங்கி. தேனுகன்னா தேனுகாசுரன், பிலம்பன்னா பிரலம்பாசுரன், காளிங்கன் காளியனாகம் என்கின்ற தீப்பப்பூடுகள் கொடிய பூண்டுகளை எல்லாம் உழக்கி தலையழித்து போகட்ட அடக்கம் உழக்கி அடங்க உழங்க உழக்கி அவர்களெல்லாம் போகும்படியாக தலையழித்து போகட்டு அப்படின்னு எழுதியிருக்கார். தேனுகன் பிலம்பன் காளியன் என்னும் தீப்படுபூக்கள் அடங்க உழக்கி. இது சாதாரண அர்த்தம் ஆகிடும். தேனுகாசுரன், பிரலம்பாசுரன், காளியநாகம் ஆகிய தீய கொடிய பூண்டுகள் எல்லாம் அடங்கும்படியாக ஒழிந்து போகும்படியாக உழக்கி அவர்களோடு சண்டையிட்டு அவர்களை அழித்து. கானகம்படி உலாவி உலாவி. கானகம்னா காட்டுக்குள்ளே, படி இயற்கையாக கானகம் எப்படி இருக்கோ அப்படி. கானகம்படி உலாவி உலாவி, அதில் மாடுகள் கன்றுகளை மேய்த்து கொண்டு அப்படியே உலாவி உலாவி. கரிய கரு கரு கானகம்படி உலாவி உலாவி கருஞ்சிறு கண், கருமையான நிறமுடையவன். சிறு கண் அப்படின்னா சிறு பிள்ளையான கண்ணன், சிறுக்கண்ண சின்ன குழந்தையான கண்ணன். கருஞ்சிறக்கண் குழல் ஊதின போது அர்த்தமானது. தேனுகன் பிலம்பன் காளியன் என்னும் தீப்பூடுகள் அடங்க உழக்கி கானகம்படி உலாவி உலாவி கருஞ்சிறு கண் குழல் ஊதின போது மேனகையோடு திலோத்தமை அரம்பை உருப்பசியவர் அவர் உருப்பசியர் அவர் அப்படின்னு பண்ணிக்கலாம். உருப்பசியர் அவர் வெள்கி மயங்கி மேனகையோடு, மேனகைன்னா தெரியும், மேனகை திலோத்தமை ரம்பை ஊர்வசி உற்பசி இவர்களெல்லாம் என்னாச்சு, அவர்களெல்லாம் வெள்கி மயங்கி போனால் இந்த கண்ணனுடைய இந்த இசையை கேட்டு, கண்ணனுடைய புல்லாங்குழல் கீதத்தை கேட்டு அவர்கள் மயங்கி போய் வெள்கி வெக்கமடைந்தார்கள். வெக்கமாயிடுத்து அவளுக்கு, என்னடா இந்த மாதிரி ஒரு இசை அப்படின்னு. யாரு? மேனகையோடு திலோத்தமை அரம்பை உருப்பசியர் அவர், உருப்பசியர் அவர் அப்படின்னா ஒரு புளூரலை சொல்லியிருக்கார், முதலியோர்கள்ங்கிற மாதிரி புரிஞ்சுக்கலாம். மேனகையோடு திலோத்தமை அரம்பை உருப்பசியர் அவர், இதில் ஒரு மிஸ்டேக் இருக்குது, எர் போடணுங்க. வெள்ளி மயங்கி மயங்கினார்கள், வெட்கமடைந்தார்கள். வானகம்படியில் வாய் திறப்பின்றி, வானகம்படி வானகம்னா தேவலோகத்திலும் சரி, படியில் பூலோகத்திலும் சரி, வாய் திறப்பின்றி வாயை திறக்காமல் ஆடல் பாடல் கீதை மாறினர் தாமே. இவர்கள் தங்களுடைய ஆடுகை பாடுகை என்ற காரியங்களை தாமாகவே மாறினர், விட்டொழிந்தனர். வாயை திறக்காமல். கண்ணனுடைய குழலேசை கேட்ட அப்புறம் இவாளுக்கு வெட்கம் வந்துடுச்சு. அப்புறம் என்ன பண்ணா, இனிமேல் நாம் பாடுறதில்லை, பாடுறதோ ஆடுறதோ சரியாக இருக்காது, மற்றவர்களுடைய கவனத்தை ஈர்க்காது என்று இனிமேல் பாட மாட்டோம் அப்படின்னு, அதை பாட மாட்டோம் ஆட மாட்டோம் என்ன எல்லாவற்றையும் விட்டொழிந்தனர் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். வசனம் படிக்கலாமா? தேனுகன் பிலம்பன் காளியன் என்னும் தீப்பப்பூடுகள் அடங்க முழக்கி கானகம்படி உலாவி உலாவி கருஞ்சிறு கண் குழல் ஊதின போது மேனகையோடு திலோத்தமையரம்பை உருப்பசியர் அவர் வெள்கி மயங்கி வானகம்படியில் வாய் திறப்பின்றி ஆடல் பாடலவை மாறினர் தாமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.